சீமானே வளர்ந்துட்டு இருக்காரு முத்தரையர்கள் மத்தியில.
ம்.
செல்வகுமார் வர்றது மிகப்பெரிய பிளஸ், மிகப்பெரிய பிளஸ்.
ம்.
ஏற்கனவே ரீச் ஆகக்கூடிய சீமான் மேலும் பெரிய அளவில் ரீச் ஆகக்கூடிய ஒரு தன்மை அங்கே உருவாயிடுச்சு. சீமான் தென் மாவட்டத்தில் நிற்கணும்னு சொல்றாரு, தென் மாவட்டத்தில் நின்னா வெற்றி பெற முடியும்னு சொல்றாரு.
ஆமா.
முத்தரையர்கள் அடர்த்தியாக உள்ள தொகுதியில் முத்தரையர்கள் வாக்குகளை தன்னால் வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்றாரு. முத்தரையர்கள் பல தொகுதிகளில் மிக மிக அடர்த்தியா இருக்கிறாங்க. அது பிஜேபி மூலமா அது வெளியே தெரியல, சீமான் மூலமா அதை வெளியே தெரிய வைக்கலாம்னு அவர் கணக்கு போடுறாரு. சீமான் வந்து ஜாதிய தலைவர்களுக்கு வந்து தன்வசப்படுத்தி அது வந்து ஒரு ஒரு கூட்டமைப்பா ஒரு கூட்டணியா முன்னெடுப்புல நடத்துறாரு. இன்றைக்குள்ள அரசியல் அரங்கத்துல சீமானுக்கு இது ஒரு அவசியமானதாட்டம் ஒன்று இருக்குன்னு நான் கருதுறேன். சீமானோட அந்த அரசியல் நகர்வு சரியானதாக தான் பார்க்கிறேன். செல்வகுமார் போன்றவர்கள் சீமானுக்கு மிகப்பெரிய அசெட். ஒருவேளையில சீமான் வளர்ந்துட்டு இருக்காரு, சீமான் பறையர் வாக்களை குறி வச்சு போறாரு, மீனவர் வாக்களை குறி வச்சு போறாரு, கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்களை குறி வச்சு போறாரு. இந்த வாக்குகள் சீமான் தலைமைக்கு வந்தாதான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். அதனால சீமான் தலைமையில ஒன் டு ஒன் போவோம், சீமான் தான் நமக்கா நிற்காங்கிறத, தமிழனா நிற்கிறாங்கிறத அவங்க தான் கொண்டு போக முடியும். சீமான் இருந்தாலும் நாடார் சங்க தலையத்தை சேர்ந்த முத்துரமேஷ் நாடார் இருக்காருன்னா சீமான் தமிழர் தலைவராக இருக்காரு. முக்குலத்தோர் பிரதிநிதியா சகோதரர் திருமாறன்ஜி இருக்கிறாரு, ஆறுமுக கவுண்டர் இருக்காரு. இப்படி அவங்க ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. ஒரு பெரிய பெருத்த எண்ணிக்கை கொண்ட சமூகம் தன் உரிய அதிகாரத்தை பெறலைங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. இப்ப சீமான் பின்னாடி அவங்க நிற்கும்போது அவங்களோட எண்ணிக்கை பலமும் அவங்களுடைய சக்தி என்பது பரவலா தமிழ்நாடு ஃபுல்லா பரவி இருக்குது. டெல்டா மட்டும் இல்லை, திருமங்கலம், சாத்தூர் எல்லா இடமும் பரவி இருக்குங்கிறது தெரிய வரும். எனவே சமூக நீதிக்கு சீமான் ஆற்றக்கூடிய ஒரு தொண்டாகவும் இதை நான் பார்க்கிறேன்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையில நடைபெற்ற மீனவர்களுக்கான உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவருமான கே கே செல்வகுமார் அவர்கள் சீமான் அவர்களை அண்ணா என்று அழைத்து பல கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தாங்க. அதுல குறிப்பா இனிமே அரசியல் களத்துல சீமான் அவர்களுக்கு பக்கபலமாக எங்களுடைய சமூகம் இருக்கும்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. அதனுடைய பின்னணி என்ன சார்?
செல்வகுமார் ரொம்ப செல்வாக்கான தலைவர். முத்தரையர்கள் மத்தியில் அவரோட செல்வாக்கு அபரிதமானது. பெரும்பிடு முத்தரையர் விழாக்களுக்கெல்லாம் அவர் அழைத்து நான் ரெண்டு மூணு விழாக்களுக்கு போயிருக்கேன். குரு மணிகண்டன் ஒரு தம்பி, அவர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பான்.
ஆமா,
அவரோட பேக்கிங் வந்து பெருசு. அந்த வகையில் அவர் இன்னைக்கு பழையர் வாழ்வுரிமை மாநாடுன்னு ஒன்று நடத்தினார்.
தென் தமிழகத்துல.
அது பெரிய கூட்டம் வந்தது. அது பிறகு பாஜக கூட்டணியில் அவர் சீட்டு கண்டஸ்ட் பண்ணியிருக்கணும். அவர் தான் எம்பி சீட்டு வேண்டாங்கிற ஒரு முடிவு எடுத்தார். இன்னைக்கு அவர் ராமேஸ்வரத்தில் சீமான் மீட்டு மீட்டிங்கில் பேசும்போது அவர் சந்தித்த மற்ற தலைவர்களை விட உண்மையாட்டும் நேர்மையாட்டும் சீமான் இருக்கிறதாட்டு தன்னோட கருத்தை பதிவு பண்ணார். நான் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. அந்த அமைப்புல வர்றவங்க எல்லாம் சீமானுக்கு ஒரு பெரிய பலம்தான். ஏன்னா அவங்களால வந்து அவங்க சமூக மக்கள் மத்திட்ட சொல்ல முடியும். சீமான் நாலு முறை தனிச்சு நின்றுருக்காரு, இப்போ அஞ்சாம் முறையும் தனிச்சு நிற்கிறாரு. அவர் வந்து இங்கே நிரந்தரமா நம்ம சமூகத்துக்கு ஆன அதிகாரத்தை வாங்கி தரக்கூடிய ஒரு தலைவராக இருப்பார். ஏனோ தானோன்னு வந்தோம் போனோம்னு ஒரு கடைபிடித்தேன் கொள்வார்களேங்கிற லெவல்ல ஓடி போகக்கூடிய தலைவர் இல்லை, களத்துக்குள்ள நின்று களமாடக்கூடிய தலைவர். பெரிய பெரிய முதல்வராக இருந்தவர்கள் கூட விக்கிரவாண்டியன் ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள நிற்காத போது இவர் களத்துக்குள்ள நிற்கக்கூடிய தலைவர்னு இவரை பற்றி இந்த சமூக சங்கங்களை வந்து கூற முடியும். அந்த வகையில் முத்தரையர்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு லீடர்ஷிப்பை வந்து செல்வகுமார் வந்து கொண்டு போக முடியும். அதை தெளிவாகவே செய்வார். இந்த மீட்டிங்கில் அவர் பேசினதே முத்தரையர்கள் மத்தியில் ஏற்கனவே ரீச் ஆகக்கூடிய சீமான் மேலும் பெரிய அளவில் ரீச் ஆகக்கூடிய ஒரு தன்மை அங்கே உருவாயிடுச்சு. அது சீமானுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான்.
சார், கிட்டத்தட்ட சொல்லும்போது ராமேஸ்வரத்துல மட்டும் நூத்தி அறுபத்தி மூணு மீனவ கிராமங்கள்ல நாங்க இருக்கிறோம், தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு கிராமங்கள் இருக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டேட்டாவை பத்தி ஒன்று சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய சமுதாயம். அவங்க ஒரு உரிய அரசியல் அதிகாரம் அவங்க பெறாத ஒரு சமுதாயம். முத்தரையர்கள் வந்து தமிழ் மண்ணில் வந்து வலையர், முத்தரையர், முத்திராஜா பல பேர்கள்.
ம்
இதில் இன்னும் சொல்லப்போனால் வேட்டுவ கவுண்டர் போன்ற சமூகங்களும் முத்தரையர்களோட தொடர்புடைய ஒரு இனம்தான். கண்ணப்ப நாயனார் வழி வந்தவர்கள் தான் முத்தனை முத்தரையர். கண்ணப்ப நாயனார் இது அவங்கள்ட்ட இருக்கும். மு முத்திராஜா தெலுங்கானா இங்கேயும் அவங்க இருக்காங்க. முத்திராஜ் இப்படி இந்தியா ஃபுல்லாக பரவி வாழக்கூடிய ஒரு சமூகம், ஒரு நேஷனல் கம்யூனிட்டி கூட அவங்கள சொல்லலாம். ஏன்னா அவங்க தமிழ் தேசியத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள போகிறது வந்து ஒரு ஒரு ஆச்சரியத்தக்க பக்க ஒரு முடிவாக தான் நான் பார்க்குறேன். சீமானுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறேன். இங்கே அவங்க திருவொற்றியூரில் கூட குரலஸ் ஜெயபாரதி அவர் முத்தரையர், வட தமிழகத்தில் இருக்கிறாங்க, வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்க. சில இடங்கள்ல பிற ஜாதிகள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு பண்ணும்போது முத்தரையர்களை தங்கள் ஜாதியோட சேர்த்துக்கிட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டும் பல மாவட்டங்களில் முத்தரையர்களோட எண்ணிக்கையை குறைச்சி காட்டப்படுறதுங்கிற ஒரு கருத்து நிலவுது. ஏன்னா பார்த்த வரையில அவங்க எண்ணிக்கை வந்து மிக அதிகம்.
ம் ம் ம்
புலச்செல்லையா வந்து தனிச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. ஒரு கோடி முத்தரையர் உண்டுன்னு சொல்லும்போது கலைஞரே முத்தரையருக்கு அமைச்சரவை கொடுக்காம ஒரு கோடியில் முத்தரையர் உண்டுன்னு கலைஞர் சொன்னார். அப்புறம் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தான் கோவேந்தன், அவரோட தம்பி கோவேந்தனுக்கு அமைச்சரை கொடுக்கணும்னு அமைச்சரை கொடுத்தாரு. மாதிரி வெங்கடாச்சலம், பெல்ட் வெங்கடாச்சலம் அழைக்கப்படுற ஒரு அவர் வந்து சுயேட்சை வெற்றி பெற்றார். இப்படி முத்தரையர் வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு சமூகம் தான். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனித்துவத்தோடு நிறைய முத்தரையர்களை வந்து களத்துக்குள்ள நின்று வாக்கெடுத்தாங்க. அந்த சாதனையை அவங்க செய்தாங்க. இருபத்தொன்னு நினைக்கிறேன்.
ம் ம் திருமயம் தொகுதியிலே இவரே தனித்து போட்டிட்டு இருக்காரு.
எல்லா ஆ எஸ் நான் நல்ல மிக கணிசமான வாக்குகள் எடுத்தாங்க.
எட்டு விழுக்காடு வாக்குகள் எடுத்தாங்க அந்த இதுலயே.
அன்னைக்கு வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு இடையில ஒரு கடுமையான பணப்போர் பணப்போருக்கு எதிரே எதிரில சுயேட்சையாட்டு ஒரு சமூகம் ஒரு ஐந்தாறு தொகுதிகளில் மிக கணிசமான ஓட்டு எடுத்ததுன்னா தனித்தன்மையோட முத்தரையர் சமூகம் தான். பொன்னமராவதி கலவரம் ஒரு ஒரு தமிழ் அரசியல் வரலாற்றில் ஒரு விஷயம்தான். முத்தரையர் ஒரு திரளக்கூடிய ஒரு சமூகம். அவங்க வந்து உரிய அரசியல் அதிகாரம் இல்லைங்கிற உணர்வு முத்தரையர்களுக்கு இருக்குது. சீமான் பின்னால வந்து செல்வகுமார் திரளும் போது மற்ற கட்சிகளும் முத்தரையர்களை விட்டுறக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எது எப்படியோ முத்தரையர்களுக்கு ஒரு பெரிய பலம், சீமானுக்கு ஒரு கூடுதல் பலம், செல்வகுமாருக்கும் சீமான் ஒரு பலம்.
அதே மாதிரி சார் கூடுதலாக அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து, நான் சீமான் அவர்களே சட்டமன்றத்திற்குள் வந்து செல்ல வைப்பேன், கண்டிப்பா எம்எல்ஏ ஆக்குவேன். இப்போ இன்னைக்கு நான் வந்து ஒரு தேசிய கட்சி கூட இருக்கிறேன், நாளைக்கு அண்ணன் சொன்னார் அப்படின்னா அதை நான் வந்து தள்ளி வச்சுட்டு நான் சீமான் கூட வந்துருவேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அவர் குறிப்பா மறைமுகமா பிஜேபி தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது சீமான் அவர்கள் மீது இந்த அளவுக்கு பற்றா அவர்கள் இருக்கும்போது அந்த சமூகத்தினிடையும் ஒரு நல்ல ஒரு பார்வை ஏற்படுத்தணும் சார். இது ஒரு நிச்சயம்.
கண்டிப்பா கண்டிப்பா அது எந்த மாற்றமும் இல்லை. சீமான் தென் மாவட்டத்தில் நிற்கணும்னு சொல்றாரு, தென் மாவட்டத்தில் நின்னா வெற்றி பெற முடியும்னு சொல்றாரு.
ஆமா.
முத்தரையர்கள் அடர்த்தியா உள்ள தொகுதியில முத்தரையர்கள் வாக்குகளை தன்னால் வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்றாரு. முத்தரையர்கள் பல தொகுதிகளில் மிக மிக அடர்த்தியா இருக்கிறாங்க. அது வந்து வெளியுலகுக்கு தெரியல, அது பிஜேபி மூலமா அது வெளியே தெரியல, சீமான் மூலமா அதை வெளியே தெரிய வைப்பாருன்னு வைக்கலாம்னு அவர் கணக்கு போடுறாரு. ஸோ முத்தரையர்கள் திராவிட கட்சிகளால வந்து உரிய அதிகாரத்தை பெற முடியாத ஒரு சமூகம். திராவிட கட்சிகளால் உரிய அதிகாரத்தை பெற முடியாத சமூகம். குறிப்பா சிவபதி அவர் கூட முத்தரையர் சமூகத்தில் முன்னாள் அமைச்சர், ஒரு பெரிய இடத்துக்கு வர வேண்டியவர், ஒரு ஒரு இடத்துக்கு வரல. சிவபதி என்ன மேரிஸ் ஹோட்டலில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்ன பார்த்தாரு. அவர்களுக்கும் அந்த ஒரு வேதனை இருக்குது. ஒரு பெரிய சமூகம், ஒரு பெரிய பெருத்த எண்ணிக்கை கொண்ட சமூகம் தன் உரிய அதிகாரத்தை பெறலைங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. இப்போ சீமான் பின்னாடி அவங்க நிற்கும்போது அவங்களோட எண்ணிக்கை பலமும் அவங்களுடைய சக்தி என்பது பரவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்குது. டெல்டா மட்டும் இல்லை, திருமங்கலம், சாத்தூர் எல்லா இடமும் பரவி இருக்குங்கிறது தெரிய வரும். எனவே சமூக நீதிக்கு சீமான் ஆற்றக்கூடிய ஒரு தொண்டாகவும் இதை நான் பார்க்குறேன். சீமானும் தன்னோட அரசியல் நகர்வு வந்து புரி தெளிவாக புரிகிறாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிஸை கன்சால்டேட் பண்ணணுங்கிற முடிவை அவர் எடுத்துட்டாரு. அந்த கூட்டத்திலே பறையர்களை பற்றி தான் பேசினார். எடுத்த எடுப்பிலே பறையர்களுக்காக நான் பஞ்சமார் நில மீட்புக்கு நிற்கிறேன்னு சொல்றாரு.
ம் ம் ம்
ஸோ அது பஞ்சம நிலத்தை வைத்திருக்கவங்க மத்தியில் ஒரு எதிர்ப்பு இருக்கும். அந்த எதிர்ப்பை பற்றி கவலைப்படாமல் அதில் நிற்கிறாரு. ஸோ ஒரு பொதுப்பாக நடிகர் பல நிரூபிக்காத நடிகர் விஜய் போன்றவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. ம்
பறையர் தேவேந்திர குல வேளாளர் இடஒதுக்கீட்டை அஞ்சு சதவீதம் உயர்த்தணும்னு சொன்னால் அதை சொன்னால் அவருக்கு மடியாஸ் வந்து ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானால படம் பார்க்க மாட்டான்னு கூட அவர் நினைப்பார்.
பிற மொழியாளர்கள் மத்தியில எதிர்ப்பு வந்துடும்.
ஸோ புறமொழியாளர் எதிர்ப்பு, அதெல்லாம் யோசிப்பாப்புல. சீமான் இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு போறாருங்கிறத நான் சொன்னேன். ஒரு தமிழ் ஜாதிகளை அரவணைக்கிறாரு, ஒரு சில அதிகாரமற்ற தமிழ் ஜாதிகளை தன்வசப்படுத்தி பெரிய அளவுக்கு வரணுங்கிற திட்டத்துல தான் அவர் இருக்கிறாரு. நான் மீண்டும் நான் சொல்றேன் அரசியல் முறை சகோதரர்களுக்கு, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு களத்துல நிற்காததுல எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைஞ்சிட்டார். விக்கிரவாண்டியில நிற்காததுல ராமதாஸ் கிட்ட வன்னியர் வாக்குல பலம் அடைஞ்சிட்டாரு. சீமான் விக்கிரவாண்டியில சாதிக்கலைன்னாலும் கூட நான் வன்னியர்கள் மத்தியில நின்னாயா சீமான், எடப்பாடி களத்தை விட்டு போனாரு, களத்தை விட்டு போனதோட சீமான் எவ்வளவு மேலுன்னு நான் வன்னியர் மத்தியில இமேஜ் வந்துட்டு. அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி பழனிசாமி வந்து நின்றுக்கணும், நிற்காதது அவர் செல்வாக்கு குறைஞ்சிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சதவீத உள்ளாட்சி பலம் ஈரோடு கிழக்குல சீமானுக்கு இருக்கும்போது தன் பிரச்சாரத்தால் அதை ஆறு புள்ளி மூணா கொண்டு வந்தார். ஆனால் முப்பது சதவீத பலம் இருந்தும் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தும் எடப்பாடி பழனிசாமியோட பலம் இருபத்தஞ்சு சதவீதமா போயிட்டு. அப்புறம் இப்போ வந்த இடைத்தேர்தலில் ஈரோடு கிழக்குல எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை ஆற்றல் அசோக்குமார் எடுத்த பலம் வந்து இருபத்தி மூணு சதவீதம் தான். தேமுதிக, புதிய தமிழகம் எல்லாம் இருந்தோம். ஆனா சீமான் எடுத்தது எட்டு புள்ளி மூணு சதவீதம். சீமான் தன் பிரச்சார பலத்தால ஒரு அஞ்சு சதவீதத்தை கூட்டினாருன்னா அது பதிமூணு புள்ளி மூணு சதவீதம் ஆயிரும். எடப்பாடி பிரச்சார பலம் இல்லாம அஞ்சு சதவீதத்தை குறைஞ்சாருன்னா அது வந்து பதினெட்டு சதவீதம் ஆயிரும்.
குறைஞ்சாருன்னா
சீமானுக்கும் எடப்பாடிக்கும் கொங்கு மண்டலத்திலே அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம் ஆகி போகும். அது தமிழகம் முழு முழுதும் தெரியாண்டாங்கிறதுக்காக களத்தை விட்டு ஓடினார். களத்தை விட்டு ஓடினதுல மிகப்பெரிய அளவுல எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைஞ்சிட்டார். இது சுமன் ஸ்ரீராமனுக்கு தெரியல, சவுக்கு சங்கருக்கு தெரியல, பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு தெரியல, பல அரசியல் விமர்சகர்களுக்கு இந்த உண்மை தெரியல. நான் ஏன் சொல்றேன்னா, களத்தை களத்தை விட்டு வெள்ளூர் விக்கிரவாண்டி நாங்குநேரில் முந்தைய விக்கிரவாண்டியில கமலஹாசனும் தினகரனும் விலகுனதுதான் சீமான் வந்து எட்டு பர்சன்ட் வந்துட்டாரு. இப்போ எடப்பாடி விலகுனது வந்து கண்டிப்பா நான் வன்னியர்கள் மத்தியிலும் நான் வெள்ளாளர் கவுண்டர் மத்தியிலும் எடப்பாடியை பலகீனப்படுத்திட்டு, நான் இதை ஏன் விவரித்து தெளிவா சொல்றேன்னு சொன்னா, எடப்பாடி தலைமையில சீமான் போகணுங்கிற மாதிரி ஒரு ஆசையை சிலர் வளர்த்துக்கிறாங்க. அது தேவையில்லை. எடப்பாடியே பலகீனப்பட்ட பிறகு அவரை நம்பி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் இருக்காதுங்க போது எப்படி சீமான் அதுல போவாரு? ஸோ அவர் வந்து விக்கிரவாண்டியில ஒரு சதவீதம் தான் எடப்பாடியால குடிச்சு, பன்னெண்டு சதவீதம் எடப்பாடியை அண்ணாமலை எதிர்த்து அடிச்சும் வன்னியர் ஓட்டு போச்சு. திமுக ரெட்டலைக்கு எதிரான உதயசூரியனுக்கு இருபத்தி மூணு சதவீத அதிமுக வாக்குகள் போச்சு. ஒரு சதவீதம் தான் எடப்பாடியால கிடைச்சதுன்னு சொன்னா எடப்பாடியை நம்பி யாரும் ஜெயிக்க முடியாது. எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாது. எடப்பாடிக்கு இன்னொரு கட்சிக்கு சீட் கன்வெர்ட் பண்ணி அதை ஜெயிக்க வைக்க பலன் கிடையாது. அது மாதிரிதான் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையாரும் பல தொகுதிகளில் பக்கத்து அதிமுக தொகுதியோட குறைச்ச ஓட்டு. ஸோ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. இந்த சூழ்நிலையில சீமான் வந்து ஜாதிய தலைவர்களுக்கு வந்து தன்வசப்படுத்தி அது வந்து ஒரு ஒரு கூட்டமைப்பா, ஒரு கூட்டணியா, கூட்டணி சொல்லும்போது எல்லாரும் சீமானுக்கு சின்னத்துல தான் இருப்பாங்க, முன்னெடுப்புல நடத்துறாரு. இன்றைக்குள்ள அரசியல் அரங்கத்துல சீமானுக்கு இது ஒரு அவசியமானதாட்டம் ஒண்ணு இருக்குன்னு நான் கருதுறேன். சீமானோட அந்த அரசியல் நகர்வு சரியானதா தான் பாக்குறேன். அதுல செல்வகுமார் போன்றவர்கள் சீமானுக்கு மிகப்பெரிய அசெட்.
சார், இன்னொரு ஒரு ஸ்பெகுலேஷன், பலர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, செல்வகுமார் அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சியில சேர்த்துட்டு அவர் ஒரு வேட்பாளராக வந்து களமிறக்கணும், நாம் தமிழர் சார்பாக வந்து போட்டியிட வேட்பாளர் களமிறக்கிறாங்க அப்படின்னா இப்ப திருமயம் போன்ற தொகுதிகளில் நிச்சயமா வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே இருக்குன்ற மாதிரியான பார்வைகளை முன்வைக்கிறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை,
இப்போ அது சீமானும் செல்வகுமாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
களம் எப்படி இருக்கும்?
திரும்ப சீமானே வளர்ந்துட்டு இருக்காரு முத்தரையர் மத்தியில.
ம்
செல்வகுமார் வர்றது மிகப்பெரிய பிளஸ், மிகப்பெரிய பிளஸ்.
ம் அப்ப அவங்க இவங்க கூட இணையர் இப்போ இணைந்து பயணிக்கணும் இல்லை, வெளியே இருந்து அவங்க ஆதரவு கொடுத்தாலுமே அது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய.
அது ரெண்டு பேரும் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். காலம் தான் அதை முடிவு பண்ணும்.
ம்
நாம இப்போ அவசரப்பட்டு அதில் சில கருத்துக்கள் எதையும் சொல்ல முடியாது.
நிச்சயமா சார். இப்போ வந்து இது வந்து இப்போ முத்தரையர் சமூகம் வந்து இந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய அளவில் இவர் மூலமா ம் இந்த இந்த போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டது காரணம் இந்த மக்களும் வந்து இந்த பிரச்சனையில வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுனால அவர் நேரடியாக வந்து கலந்துக்கிட்டு பேசினாங்க.
முத்தரையர்கள் தங்களை மீனவர்கள்னு சொல்றாரு.
இப்போ இது மாதிரி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு முந்தைய போராட்டத்துல பறையர் சமூக மக்களா இருக்கட்டும், தேவேந்திர குல சமூக மக்களா இருக்கட்டும், இப்படி வந்து பல்வேறு சமூக மக்கள் வந்து ஒன்றிணைறாங்களா சீமான் அவர்களுடைய அந்த ஒரு போராட்டத்துக்கு முன்னெடுக்கிறாங்க.
ஜாதிவாரி கணக்கெடுப்புல செங்குந்தர் பண்ணணும், செங்குந்தம் அதிகாரம் அவர் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ம்
முத்தரையர் பண்ணணும், விஸ்வகர்மா பண்ணணும், யாதவர்கள் பண்ணணும். யாதவர்களே இன்னும் அவருக்கு ஆட்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
வண்ணார் நாவிதர் குயவர்கள்ல தலைவர்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மக்கள் மத்தியில் உள்ள விழிப்புணர்ச்சியை சீமான் தான் நமக்கா நிற்காங்கிறத, தமிழனா நிற்கிறாங்கிறத அவங்க தான் கொண்டு போக முடியும். சீமான் இருந்தாலும் நாடார் சங்க தலைத்தை சேர்ந்த முத்துரமேஷ் நாடார் இருக்காருன்னா சீமான் தமிழர் தலைவராக இருக்காரு. நாடார் பிரதிநிதியாட்டு அந்த இதுக்குள்ள சீமான் இருக்காரு. முக்குலத்தோர் பிரதிநிதியா சகோதரர் திருமாறன்ஜி இருக்கிறாரு, ஆறுமுக கவுண்டர் இருக்காரு. இப்படி அவங்க ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. ராமதாஸ் உருவாக்குற கட்டமைப்புலேருந்து கொஞ்சம் மாறுபட்ட கட்டமைப்பா மேடைகள்லையும் அவங்க பேசுறக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள ஒரு தலைவராக மதிச்சு ஒரு முன்னெடுப்பு போகுது. ராமதாஸ் கூட்ட கூட்டத்தில் பெரும்பாலும் வந்து பிரஸ் மீட்டுகள்ல அவங்க கலந்துக்கிட்டாங்க.
ம் ம்
மேடைகள்லையும் இருந்திருக்கலாம், நான் எனக்கு ஞாபகம் இல்லை, எதா இருந்திருக்கலாம். சீமான் ரெண்டு மேடைகள்லையும் பஞ்சம நல மீட்பிலையும் மீனவர் கைதுக்கான ஆர்ப்பாட்டத்திலையும் இந்த சம்பவங்களை முன்னிறுத்தி செய்ய களமாட ஆரம்பிச்சிட்டார்.
அதனால அது இன்னுமே அவருக்கு கூடுதல் பலமா தான் இருக்கும்.
மிகப்பெரிய கூடுதல் பலன் இருக்கும். இந்த சமூகங்கள் வந்து அஞ்சாவது முறை தனிச்சு நிற்பாரு. மேனாமணிக்கு அரசியலும் நீர்க்குமிழி அரசியலும் ஈசல் மாதிரி காளான் மாதிரி உள்ள அரசியலையும் பண்ணல, நீடித்து நிலைச்சு கூடிய அரசியல் பண்றாரு. நம்ம சமூகம் அதிகாரம் பெறணும்னா இவரை கரம் பற்றி கொள்வதுதான் கரெக்டுங்கிறத இந்த சமூக தலைவர்கள் சமூக மக்கள் மத்தியில சீமானை பற்றி சொல்ல முடியும்.
ஸோ ஓகே சார், இப்போ இதில் கூடுதலாக என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரியான சமூகங்கள் வந்து சீமான் அவர்களை பேக்கப்பா வந்து எடுப்பாங்க அப்படின்னு வைக்கும்போது, இப்போ இதே வந்து திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லையுமே இதற்கு முன்னாடி வந்து இவர்கள் வந்து கூட்டணியில் இருந்திருப்பாங்க, இல்லை இவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க இல்லையா? அதற்கும் நாம் தமிழர் கட்சியில வந்து இவர்கள் திரள்றதுக்கும் களத்துல ஏதாச்சும் வித்தியாசம் இருக்குமா சார்?
தம் தமிழராக தேடுறாங்க. ஒரு தமிழரா சீமானுக்கு இமேஜ் இவங்க அந்த சமூக மத்தியில கொண்டு போய் ஹெவியா ஜீனமுங்கில் மாதிரி ரொம்ப ஹெவியா வளர ஆரம்பிக்குது.
சமூக ஒற்றுமைக்கும் வழிவகுக்கும்னு சொல்றாங்க பலரும்.
சம சமூக ஒற்றுமை இல்லைன்னா மேடையில் ஏற்ற மாட்டாங்கல்ல.
ம்
சமூக ஒற்றைக்கு மாறா பேசுறவங்களை அடுத்த மேடையில ஏற்ற மாட்டாங்கல்ல.
ம். இல்ல சார், அதான் இது வந்து என்னன்னா ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு இது வந்து வழிவகுக்குது. இப்ப பல்வேறு சமூக மக்கள் வந்து ஒரே மேடையில இருக்கும் பொழுது அந்த ஒரு சாதிய பிரிவினை கூட இது வந்து மக்களுடைய தாக்கத்தை வந்து குறைக்குதுங்கிற மாதிரியும் பலர் சொல்றாங்க. இது ஒரு நல்ல முன்னெடுப்புங்கிற மாதிரி பல்வேறு தரப்பினரும் பாராட்டுறாங்க.
கண்டிப்பா சமூக ஒற்றுமைக்கு சீமானுக்கு கொள்கைகள் வந்து அந்தந்த சமூக மக்கள் மத்தியில் சேர்றதுக்கு பெரும் பங்காற்றாது பெரும் பங்காற்றாது ஆற்றுது.
ம் ம் ம். ஓகே சார், இப்போ வந்து ஒரு விழுக்காட்டின் அடிப்படையில இவர்களுடைய ஒற்றுமை அப்படிங்கிறது சீமானுக்கு நம்பர்ஸ் அடிப்படையில் எப்படி சார் இருக்கும்?
அதை நம்ம இப்போ அவசரப்பட்டு கணிக்கிட முடியாது. லாபம் பொலிட்டிக்கல் ரீதியாக நன்மை.
ம் ம். Okay sir, okay. இப்போ வந்து அரசியல் களத்துல வந்து சீமான் அவர்கள் வேட்பாளர்களா போடுறாங்கன்னு வச்சுப்போமே, இந்த மாதிரி தலைவர்களை, இது வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியே ஒரு சமூக இன்ஜினியரிங் அடிப்படையில வேட்பாளர்களை போடுறது கரெக்டா இருக்குமா, இல்ல இந்த மாதிரி இயக்கங்கள்ல இருந்து நபர்களை களமிக்கிறது கரெக்டா இருக்கும்?
ஏக்கங்கள்ல இருந்து ஒரு அடையாளத்துக்குள்ள களத்தை கொடுப்பாங்க. சீமானுக்கு சின்னத்துல தான் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களை தான் அவர்கள் களமிறங்கிறது சரியா?
ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறுல பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம். அதாவது அவர்களை வந்து ரெட்டைலைக்குள்ளங்க உள்ள கொண்டு வந்துட்டு தனித்து நின்று போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணாங்களா, அந்த மாதிரி தான் ம் ம்.
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். அதே அவங்களும் ஏற்றுக்குவாங்க.
அவர்கள் வந்து
இது நாட்கள் இருக்குது, சீமான் என்ன முடிவு எடுக்காருன்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், ஓகே. இப்போ சீமானோடைய இந்த மீனவர்களுக்கான போராட்டம் இருக்குது. நம்ம போராட்டத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பேசியிருந்தோம் இது எந்த மாதிரியான முக்கியத்துவத்தை பெறும் அப்படின்னு. இப்போ போராட்டம் வந்து நேற்று நீங்க பார்த்துருப்பீங்க, ஆர்ப்பாட்டத்துல மக்கள் எந்த அளவுக்கு வந்திருப்பாங்க, அவர்களுடைய வாதங்கள் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இது அரசியல் களத்தை எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு சார்?
தெளிவான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மீனவர்கள், மீனவர படைத்தளபதி சுறா, கடல் சுறான்னு சொல்லப்பட்டவர் இருந்தது. அந்த வம்சாவளியில வந்து ஒரு வேலுப்பிள்ளை பிரபாகரங்கிறதெல்லாம் சீமான் பேசும்போது மக்கள் மத்தியில ஒரு மீனவர்களுக்காக சின்சியரா சீமான் நிற்கிறாருங்கிற உணர்வு வந்து தெளிவாக ஏற்படுது.
இனிமே அது வந்து அரசியல் களத்துல பிற தலைவர்கள் பார்க்கும்போது எப்படி சார் இருந்திருக்கும் சீமான் அவர்கள் இந்த பிரச்சனை கையில் எடுக்கும்போது? ஏன்னா பிறர் பலருமே இது வந்து கையில் எடுக்காத ஒரு விஷயம்.
எடுப்பாங்க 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 எடுப்பாங்க.
ம் ம்
அது அரசியல் தானே. ஒருத்தருக்கு கால் வைக்க எடுத்தாலும் இன்னொருத்தர் கை வைப்பாங்க, அரசியல் அதுதானே.
ம் ம் ம். சார், அப்புறம் இன்னொன்று, இப்போ குறிப்பாக வந்து காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா பல்வேறு இந்த மீனவர்கள் குறித்த பிரச்சனையில தான் அதிகமாக நான் வந்து இதுக்கப்புறம் ஈடுபட போறேங்கிறதையும் வெளிப்படையாக பத்திரிகைகளே அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த கட்டமா மீனவர்கள் சார்ந்த போராட்டங்களில் ஈடுபட போறதாகவும் அறிவிப்புகள் வெளியானது. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் கட்சியிலிருந்து போனாலுமே மீனவர்களுக்கு ஒரு பிரதிநிதியா கட்சியில இருந்தாங்க. இப்ப அவர்கள் இல்லைனாலுமே நாம் தமிழர் கட்சியில அதற்கான செய்யக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அதற்கான முன்னெடுப்புகள் எடுத்துக்கொண்டே இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு விஷயத்தை ஈடுகட்டுறதுக்காக அதை
கண்டிப்பா செய்யத்தானே செய்வாங்க. காளியம்மாள் இழப்பு அதை ஈடுகட்ட வேண்டிய இழப்பு தான். அஞ்சம்மாள்னு ஒருத்தர் பேசுறாங்க, இஷ்யூவே எடுத்து டைரக்டா பேசுறாரு.
ம்
பிரபாகரனையே சீமான் இதுவரை இல்லாத அளவுக்கு வெளிப்படுத்தி பேசியிருக்காருன்னு சொன்னா மீனவர்கள் வந்து என் கூட தான் நிற்கணுங்கிறதுல மீனவர்களுக்காக நான் தான் நிற்கிறங்கிறதையும் சீமான் தெளிவாகவே வெளிப்படுத்துறாரு.
ம் ம். குறிப்பாக கச்சத்தீவை வந்து நாங்கள் மீட்போம் அப்படின்றதா இருக்கட்டும், நெய்தல் படை அப்படிங்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் மக்கள் மத்தியில் எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
இந்த மக்கள் மீது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நன்மை செய்யக்கூடிய அளவுக்கு தன் கொள்கை திட்டங்களை சீமான் வகுத்திருக்கிறார்னு மக்கள் உணர்வாங்க.
இந்த மீனவர் பிரச்சனையிலையும் அதிமுக வந்து பெரிய அளவுல எடுக்கல அப்படிங்கும்போது இந்த பிரச்சனையை மையப்படுத்தியும் அந்த வாக்குகள் வந்து சீமான் அவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுக கிட்ட இந்த இப்ப முத்தரையர்கள் வாக்கோ இல்ல மீனவருடைய வாக்கோ இப்ப இருக்குதா? அது டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இருக்கா sir?
Non beneficiary caste of A D M K தான் சீமானுக்கு பலம். அதுதான் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா போன்ற சமூகங்கள் வந்து முக்குவர், பரதவர், பரதராஜ குல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், சங்கம், குறும்ப கவுண்டர்னு பல சமூகங்கள் வந்து இடஒதுக்கீட்டில் எடப்பாடி பழனிசாமியும் சி வி சண்முகமும் தங்களுக்கு அநீதி இழைச்சதா உணர்றாங்க. என் கூட தொடர்புல தான் இருக்கிறாங்க. நாங்கள் ரெட்டையிலை நம்பி ஏமாற மாட்டோம், நாங்கள் சீமானுக்கு போடுவோம் அல்லது அண்ணாமலை கூட போடுவோமே தவிர நாங்கள் வந்து ரெட்டையிலை நம்பி ஏமாற மாட்டோங்கிற கருத்தை அவங்க தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. திமுக கழகத்தை சேர்ந்தவர்களும் அவங்க மத்தியில் இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி தங்களை ஏமாத்திட்டாங்கிற உணர்வுல இருக்கிறாங்க. இந்த மக்களின் வாக்கு ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா சீமானுக்கு கிடைக்குது. அதுக்கு காரணம் எடப்பாடி இந்த மக்களுக்கு செய்த துரோகம், இடஒதுக்கீட்டில் செய்த துரோகம் தான் முக்கிய காரணம். இதை நானும் தொடர்ந்து பேசும்போது கந்தங்களை கிட்டங்கில கனல் போல அல்ல பெட்ரோல் ஊற்றி தீக்குளிச்சு தீக்குச்சியை கொளுத்தி விடுற மாதிரி அந்த மக்கள்கிட்ட வந்து கொழுந்து விட்டு எரியுது. அவங்க மத்தியில சீமானை பற்றிய ஒரு பார்வையும் தெளிவா இருக்குது. இப்போ மீனவர்கள் பிரச்சனையில பிரபாகரன் வழியில நின்று ஒரு மீனவர் படைத்தளவு இருந்ததெல்லாம் பேசி எடுத்து சீமான் நிற்கிறாருன்னா சின்சியரா நிற்கிறாருங்கிற எண்ணம் ரெட்டலைக்கு வாக்களித்த மீனவர்கள் மத்தியில உருவாயிட்டு இருக்குது. இதே போல எம்பிசியில மாற்றங்களை செய்தவர் பிசியில ஏன் மாற்றங்கள் செய்யல? அதுல வந்து முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, தஞ்சாவூர், மதுரை கள்ளர்களுக்கு எடப்பாடி அநீதி இழைச்சிட்டாரு. சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்புல இதையும் கேட்கணும்னு அந்த ஜாதி சங்கத்தை சேர்ந்தவங்க வந்து எடப்பாடிக்கு எதிரான ஒரு போர்க்கொடியை தூக்குறாங்க. ஸோ எடப்பாடியோட கட்சியின் தன்மை அண்ணாமலை சொன்ன மாதிரி ரெண்டு ஜாதி கட்சியாட்டு போயிட்டு களத்துக்குள்ளேயும் அவரு அணுக்கல்ல. இதெல்லாம் வந்து சீமானுக்கு மிகப்பெரிய பூஸ்டர் கொடுக்குது. மற்றவங்களோட தவறு தான் சீமானை வளர்த்து விடுது. தெளிவா சொல்ல போனா நான் ஏற்கனவே பலமுறை சொன்ன கருத்து தான், பாஜகவின் தவறு தான் ஆர்கே நகர்ல சீமானை வளர்த்து விட்டு, பாஜகவில் தவறு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சீமானை வளர்த்து விட்டது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறகு தினகரன் கமலஹாசன் தவறு தான் சீமானை வளர்த்து விட்டு, இப்போ எடப்பாடி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குல நிற்காத தவறுல சீமான் வளர்ந்துட்டார். இதைத்தான் நிறைய அரசியல் விமர்சகர்களுக்கும் எனக்கும் வந்து அது ஒரு தாவாவா இருந்துட்டு இருக்கு. நீங்க கருத்து கூட இருக்காதீங்க, கிணற்று தவளையா இருக்காதீங்க, இருட்டுல இருக்காதீங்க. சீமான் தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தி வளர்ந்த மாதிரி எடப்பாடியை விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலையும் பலகீனப்படுத்தி வளர்ந்துட்டாரு. இனிமேல் எடப்பாடிக்கு வந்து சீமான தன் பின்னாடி வான்னு கூப்பிடுவ அப்படி அருகதை போயிட்டு உதய உதயசூரன் அவரால் எதிர்கொள்ள முடியல. சீமான் ஈரோடு கிழக்குல உதயசூரனை எதிர்கொண்டாரு, நின்னாரு களத்துல. ஸ்டாலின் வர்சஸ் சீமானை உருவாக்கிட்டாரு, பெரியார் வர்சஸ் பிரபாகரனை உருவாக்கிட்டாரு.
தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடத்தை உருவாக்கிட்டாரு. நான் எல்லாருமே என்னென்னலாமோ செய்தி போட்டாங்க, சவுக்கு சங்கர், பெலிக்ஸ் ஜெரால்டு இவங்கெல்லாம். நான் சொன்னேன் சீமான் தனிச்சு தான் நிற்பாரு, நாலு வரையும் ஏத்து அடிப்பாருன்னாரு. தங்கச்சி மடம் கூட்டத்துல நாலு வரையும் ஏத்து அடிச்சுட்டாரு.
ம்
திராவிட சுடுகாடுன்னு ஜெயலலிதா எம்ஜிஆர் கலைஞர் சமாதி இருக்க இடத்த வேற சொல்லிட்டாரு.
மெரினாவை நான் சுத்தப்படுத்துவேன். ம்
டாஸ்மாக்ல ரெண்டு வாரம் தாண்டி சொல்லிட்டாரு. எல்லாமே திமுக கடுமையா விமர்சனம் பண்ணாலும் அண்ணா திமுக விமர்சனம் பண்ணி சிங்கமும் புலியும் திராவிட பன்னிகளை வேட்டையாடுங்கிற அளவுக்கு ஒரு கடுமையான வார்த்தைகளை சொல்றாரு. நான் இதையா சொல்றேன்னா அவர் சொல்றதெல்லாம் நான் என்டார்ஸ் பண்ணல. அவர் தனிச்சு நிற்கிறாரு, இருநூற்றி பத்து நாள் நிற்கிறாரு. அப்ப நீங்க பலகீனமான ஈர்ப்பு சக்தியற்ற ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத, அது தேமுதிகவுக்கு நிரூபிக்கப்பட்ட, புதிய தமிழகத்துக்கு நிரூபிக்கப்பட்ட, கூட்டணி வைக்காமலே சீமானுக்கு நிரூபிக்கப்பட்ட அதிமுக பின்னாடி எடப்பாடி பின்னாடி சீமான் நிற்கணும்னு நீங்க எதிர்பார்க்கிறது நியாயமா தர்மமா? இது அடுக்குமா? ஒருவேளையில சீமான் வளர்ந்துட்டு இருக்காரு, சீமான் பறையர் வாக்களை குறி வச்சு போறாரு, மீனவர் வாக்களை குறி வச்சு போறாரு, கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்களை குறி வச்சு போறாரு. இந்த வாக்குகள் சீமான் தலைமைக்கு வந்தாதான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். அதனால சீமான் தலைமையில ஒன் டு ஒன் போவோம், எடப்பாடி அதிக சீட்டு வாங்கிட்டு கூட சீமான் தலைமையில வரலாங்கிறத நீங்க எழுதுனீங்கன்னா ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு அது ஒரு நியாயமான பார்வையா இருக்கலாம்.
நீங்க சொன்ன இந்த ஒன் டு ஒன் விஷயத்துல
ஒன் ஒன் டு ஒன் சீமான் தலைமையில வைக்கலாங்கிறத சொன்னா அது நியாயமா இருக்கும். ஏன்னா சீமான் ரெண்டு திராவிடத்தையுமே எதிர்க்கிறார். இப்ப அவரு எடப்பாடி பின்னாடி போனா அவர் அடிபட்டு போவாரு, அவருக்கு அரசியலே முடிஞ்சு போகும். அவர் அந்த தவறை செய்ய மாட்டார். ஏன்னா வேற என்ன ஹீரோவா நிற்கிறாரு. அவர் ஹீரோவா நின்று பேசும்போது என்ன கைத்தட்டு? எடப்பாடி ஈர்ப்பு சக்தியற்ற சிம் பலகீனப்பட்டு நிற்கக்கூடிய அவர் கூட போனா சீமான் ஹீரோவா நிற்க முடியுமா? நம்மளே விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல எடப்பாடி பலகீனப்பட்டுட்டாரு, சீமான் வளர்ந்துட்டாரு. ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் இப்ப அஞ்சு சதவீதம் தான் இருக்கும். மக்களவைத் தேர்தலில் பத பதினெட்டு சதவீதம், மக்களவைத் தேர்தலில் பன்னெண்டு சதவீதம், எட்டு இருபது பன்னெண்டு சதவீதம் அதிமுகவுக்கும் சீமானுக்குள்ள வித்தியாசம். இப்ப அஞ்சு சதவீதம் தான் இருக்கும்னு மக்களை ஈரோடு கிழக்கு மக்களை பேசுறாங்க. அரசியல விவரம் தெரிஞ்சவங்களும் நின்னா அப்படித்தாங்க வந்திருக்கோம், சீமான் எழும்பியிருப்பாரு, இவர் பலவீனப்பட்டிருப்பாரு, அதனால நிக்காம தவறிட்டாருங்க தப்பிட்டாருங்கிறத மக்கள் சொல்றாங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் யோசித்து பார்த்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இவர் சவுக்கு சங்கர் எல்லாம் சீமான் தலைமையை எடப்பாடி ஏற்க சொல்லணும். சீமான் த தலைமையை எடப்பாடி ஏற்றாதான் ஸ்டாலின் இருக்கிற கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ், பறையர், தேவேந்திர குல வேளாளர், மீனவர் போன்ற வீட்டு ஓட்டுகளை பிரிச்சு எடுக்க முடியும். அப்பதான் ஸ்டாலினுக்கு எதிரான அது ஒரு வியூகமா அமையும். எடப்பாடி நின்னா அந்த ஓட்டுகள் எல்லாம் ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகக்கூடிய தன்மை தான் இருக்கும். இதையும் அரசியல் ரீதியாக புரிஞ்சுக்கிடணுங்கிறதா என்னோட பார்வை.
நிச்சயமா சார், சீமானவரோட அரசியல் குறித்து தெளிவான பார்வையை முன் வச்சீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.